இன்று காலை ஒரு முதியவரை சந்தித்தேன். அவர் போய்கொண்டிருந்தவர்தான். அவர் திட்டிக் கொண்டே போனார். எப்படி திட்டினார்? வாங்கின காசு செரிக்குமாடா உனக்கு அப்படின்னு திட்டிக்கிட்டே போனார். என் காதில் விழுந்தது. உடனே அவர் அப்படியே கொஞ்சம் வேகமாக போய் அவர்கிட்ட போய், என்னய்யா ஏன் திட்டுறீங்க அப்படின்னு. நான் எவ்வளோ கஷ்டப்பட்டு பணம் சம்பாதிக்கிறேன், 10 ரூபா டிவியை 10 ரூபா டீயை 5 ரூபா இன்றைக்கி அதிகமாக வாங்கிட்டான் அப்படின்னு சொன்னார். என்னய்யா உங்களுக்கு அதில் போட்டாங்க அப்படின்னு கேட்டால், அதோ ஹார்லிக்ஸ்ன்னு சொன்னால் 15 ரூபா என்கிட்ட 5 ரூபா அதிகமாக வாங்கிட்டான் அப்படின்னு சொல்லி அவர் திட்டினார். ஏமாத்திட்டான், 5 ரூபா என்கிட்ட அதிகமாக வாங்கிட்டான், காசு கொடுத்து நான் வாங்குகிறேன், கஷ்டப்படுறேன், என்கிட்ட 5 ரூபா ஏமாத்திட்டான் அப்படின்னு சொல்லி அவர் சொன்னார். இது ஒரு உள்ள குமுறல் தான். உள்ளம் குமுறல் தான் இது. ஏன் ஏன் அப்படின்னா ஏமாத்துறது. நிறையா பேர் ஏமாத்துறாங்க. சந்தர்ப்ப சமயங்களை தனக்கு சாதகமாக பலர் மாற்றிக்கிறாங்க. அதனால் அவங்களுடைய உள்ள குமுறல், ஏமாத்திட்டானே அப்படிங்கிறது எல்லா விதத்துலேயுமே உலகத்தில் நடக்குது. நல்லவர்கள் மிக மிக குறைவு. நீதி நியாயம் என்று சொல்வோமே, அதெல்லாம் குறைந்து விட்டது. இதுதான் அதனுடைய வெளிப்பாடு, உள்ள குமுறல். இந்த மக்கள் என்றைக்கு திருந்துவார்கள்? அப்பொழுதுதான் இந்த உலகம் சமநிலை அடையும். அதுவரை இப்படி உயர்வு தாழ்வு, ஏமாற்றுதல், பிச்சராட்டுக்கு இருக்கும். பித்தலாட்டுக்காரம் என்று சொல்வார்கள். பித்தலாட்டுக்காரம் அப்படித்தான் அவர்களுக்கு பலரிடம் மனதில் இருக்கிறது. எப்படியாவது ஏமாற்றி பிழைக்க வேண்டும். உதாரணமாக நாம் ஒரு ஆட்டோவில் போகிறோம் என்றால் ஒரு கட்டணம் நமக்கு தெரிவிக்கும். அந்த கட்டணம் கேட்டால் என்ன ஒரு 5 ரூபா கூட கொடுங்க, 10 ரூபா கூட கொடுங்க, நான் தனியாக தான் வருவேன். இப்படியே ஆட்டோக்காரர்கள், அது ஓலாவில் வந்தாலும் சரி, அது ரேப்பிடோவில் வந்தாலும் சரி, அவங்க இப்படித்தான் பண்ணுறாங்க. நேற்று நைட்டு நான் கொளத்தூர்லேருந்து தான் வந்தேன். அப்போ கூட காமிச்சது 105 ரூபா தான்.
என்னுடைய பொண்ணு உங்களுக்காக 105 ரூபா கூட தரேன், 110 தரேன் அப்படின்னு சொன்னான். ஆனால் அந்த ஆட்டோக்காரர் ஏற்றுக்கலை. கிடைச்சா 130 ரூபா கொடுக்குறேன்னு சொல்லி வாங்கிட்டு போனார். இப்படித்தான் உலகம் இருக்கிறது. உலகம் இப்படித்தான் சமநிலை இருக்கிறது. ஏற்றத்தாழ்வுடன் சமநிலை உலகத்தில் இருக்கிறது. உள்ளம் குமுறல் அதுவே.